பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் ஐந்தாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? சுபமுகூர்த்த தினம். யாரை வழிபடலாம்? துர்க்கையை வழிபட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இன்று யாருக்கெல்லாம் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். எந்த செயலிலும் உற்சாகத்தோடு ஈடுபடுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். சிந்தனை போக்கில் மாற்றம் காணப்படும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். இன்று உங்களுக்கு வரவு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மேச ராசிக்கான நட்சத்திர பலன்கள். அஸ்வினி உற்சாகமான நாள். பரணி மேன்மை உண்டாகும். கிருத்திகை இலக்குகள் பிறக்கும். ரிஷபராசி அன்பர்களே, சக ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தனிப்பட்ட விஷயத்தில் கவனம் வேண்டும். எதிர்காலம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். திடீர் பயணம் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். நெருக்கமானவர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். தம்பதியர்களுக்குள் புரிதல் ஏற்படும். இன்று உங்களுக்கு நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். ரிஷபராசிக்கான நட்சத்திர பலன்கள். கிருத்திகை ஆதரவுகள் கிடைக்கும். ரோஹிணி அனுபவம் உண்டாகும். மிருக சிரிசம் புரிதல் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். உறவுகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படும். உத்தியோகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். இன்று உங்களுக்கு புகழ் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுன ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மிருக சிரிசம் நெருக்கடிகள் குறையும். திருவாதிரை ஆர்வம் உண்டாகும். புனர்பூசம் விவேகத்துடன் செயல்படவும்.
கடகராசி அன்பர்களே, குடும்பத்தில் முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். பெரியோர்கள் ஆதரவு கிடைக்கும். தனவரவுகள் தேவைக்கு இருக்கும். அறிமுகம் இல்லாதவர்களிடம் கவனமாக இருக்கவும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். இரவு நேர பயணங்களை தவிர்க்கவும். வியாபாரத்தில் செழிப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கடகராசி கண நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் ஆதரவு கிடைக்கும். பூசம் கவனம் வேண்டும். ஆயில்யம் வாய்ப்புகள் கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, பொருளாதார நெருக்கடிகள் குறையும். கடன் பிரச்சனைகள் சில முடிவுக்கு வரும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் வழியில் அனுகூலம் கிடைக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேண்டும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சிறு தூர பயணங்கள் மூலம் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். இன்று உங்களுக்கு ஆசைகள் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். சிம்ம ராசி கண நட்சத்திர பலன்கள். மகம் நெருக்கடிகள் குறையும். பூரம் அனுகூலமான நாள். உத்திரம் புத்துணர்ச்சியான நாள். கன்னிராசி அன்பர்களே, புதிய நட்புகள் மலரும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். கூட்டாளிகள் வழியில் அனுசரித்து செல்லவும். நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் குறையும். மாணவர்களுக்கு படிப்பில் மந்த நிலை உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும். இன்று உங்களுக்கு அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கன்னிராசி கண நட்சத்திர பலன்கள். உத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். அஸ்தம் அனுசரித்து செல்லவும். சித்திரை தாமதம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான சிந்தனைகள் மூலம் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். சுபகாரிய பயணங்கள் கைகூடும். இணைய வர்த்தக தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கை துணைவர் பற்றிய சிந்தனைகள் உண்டாகும். சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். தயக்க உணர்வு இல்லாமல் செயல்படுவது நல்லது. சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கு லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசி கண நட்சத்திர பலன்கள். சித்திரை சுறுசுறுப்பான நாள். சுவாதி சிந்தனைகள் மேம்படும். விசாகம் மாற்றமான நாள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். உணவு விஷயத்தில் கவனம் வேண்டும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்வதற்கான தருணங்கள் அமையும். தொழிலில் சிறு சிறு மாறுதல்களை செய்வீர்கள். இன்று உங்களுக்கு திறமை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். விருச்சிக ராசிக்கான நட்சத்திர பலன்கள். விசாகம் சிந்தித்து செயல்படவும். அனுசம் பொறுமையுடன் செயல்படவும். கேட்டை மாற்றமான நாள். dhanusu ராசி அன்பர்களே, தொழிலில் அபிவிருத்திக்கான சூழல் ஏற்படும். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். தொழிற்சங்க பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். கலைத்துறையினருக்கு திறமைக்கு ஏற்ப சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். dhanusu ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மூலம் அபிவிருத்தியான நாள். பூராடம் பொறுப்புகள் மேம்படும். உத்திராடம் சாதகமான நாள். மகர ராசி அன்பர்களே, கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். உத்தியோக பணிகளில் முன்னுரிமை கிடைக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். வெளி வட்டாரங்களில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். மகர ராசிக்கான நட்சத்திர பலன்கள். உத்திராடம் சாதகமான நாள். திருவோணம் தெளிவு பிறக்கும். அவிட்டம் மதிப்புகள் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். வரவை காட்டிலும் செலவு மேம்படும். கூட்டாளிகளுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் ஓரளவு குறையும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மேன்மை உண்டாகும். குடும்ப பெரியவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். இன்று உங்களுக்கு முயற்சி சாதகமாகும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். கும்ப ராசிக்கான நட்சத்திர பலன்கள். அவிட்டம் திறமைகள் வெளிப்படும். சதயம் பிரச்சனைகள் குறையும். பூரட்டாதி அனுசரித்து செல்லவும்.
மீனராசி அன்பர்களே, முக்கிய முடிவுகளில் பொறுமை வேண்டும். நினைத்த காரியங்கள் இழுபறியாகி நிறைவு பெறும். பெற்றோருடன் வீண் வாக்குவாதங்கள் வரக்கூடும். பிள்ளைகளின் படிப்பு தொடர்பான அலைச்சல் மேம்படும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். எதிலும் விவேகத்துடன் செயல்படவும். இன்று உங்களுக்கு பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீன ராசிக்கான நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி பொறுமை வேண்டும். உத்திரட்டாதி அலைச்சல் மேம்படும். ரேவதி விவேகத்துடன் செயல்படவும். நன்றி. வாழ்க வளமுடன்.